ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான சமையல்னே சொல்ல. என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனில் கிடைக்கக்கூடிய ஈரல் அண்டு கல்லீரல், இது ரெண்டுத்தையும் வச்சு நம்ம எப்படி ஃப்ரை பண்ணலான்றதை காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது ஃப்ரை இல்லைங்க, ஓரளவுக்கு கரெக்டாக திக்னஸ் இல்லாமல், அதாவது சாதத்துக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி தாங்க உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வானல் எடுத்து வச்சுக்கோங்க. வானலில் வந்து தேவையான அளவு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகட்டுங்க. இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகாய் ஒரு ஐந்து இல்லை பத்து கூட சேர்த்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து மூணு தான் சேர்த்துருக்கேன். ப்ளஸ் வந்து கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாங்க. கறிவேப்பிலை நல்லா பொரியட்டுங்க. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஏலக்காய் ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க, வாசனைக்காக தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒன்று நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. ஒரு டூ மினிட்ஸ் வதக்குங்க. ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் வேணுனாலும் சேர்த்துக்கலாங்க, இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். ப்ளஸ் வந்து நான் வந்து பெரிய வெங்காயம் மட்டும் தாங்க சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னே சொல்லலாம். பட் ஆனால் சின்ன வெங்காயத்தில் பார்த்திங்கன்னா அதிக அளவு டேஸ்ட் இருக்குன்னே சொல்லலாம். ஆனியன் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சிக்கனில் இருக்கக்கூடிய கல்லீரல் ப்ளஸ் ஈரல் வந்து கிடைக்காதுங்க, எப்போயோ ஒரு டைம் கிடைக்குங்க. அது வந்து கிடைக்கும் போது நம்ம வாங்கிட்டு வந்து செஞ்சுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும்னே சொல்லலாம் இந்த ஈரல்லாம் சாப்பிடும்போது. பட் இந்த ஆட்டு ஈரல் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் ஈரல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ளட் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுன்னே சொல்லலாம். அதாவது அயன் சத்துக்கள் அதிகமாக நிறைந்துள்ளதுன்னே சொல்லலாம். அதனால் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து சாப்பிடும்போது நம்ம ப்ளட் லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணலான்னே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து டூ ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஸ்மெல் போட்டுங்க. அந்த ஸ்டேஜ் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நான் கல்லீரல் ப்ளஸ் ஈரலையும் நல்லா கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு சேர்த்துக்கலாங்க. ஈரல் வந்து கட் பண்ண தேவையில்லைங்க, அப்படியே சேர்த்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஈரல் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு செய்யும்போது அந்த உடஞ்சி தண்ணியே வந்துடும். அதனால் டேஸ்ட் ஒரு மாதிரியாக வந்துடுங்க. அதெல்லாம் நம்ம முழுசாக சேர்த்துக்கலாங்க. ப்ளஸ் வந்து கல்லீரலை மட்டும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. மசாலா சேர்ற மாதிரி சால்ட்டு வந்து தேவையான அளவு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மஞ்சள் தூள் வந்து கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க, வதக்கி விடுங்க. இது வந்து ஒரு டென் மெம்பர்ஸ் சாப்பிட்லாங்க, அந்தளவுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. சால்ட்டு நல்லா கரையணுங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. கம்பல்சரி இந்த நான்வெஜ்ஜுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூளெல்லாம் சேர்த்தணுங்க. மஞ்சள் தூள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். அதாவது இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கக்கூடியது இந்த மஞ்சள் தூள் சொல்லலாம். இதுக்கு மசாலாஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஒன்லி ஒன் மசாலாஸ் தாங்க, வேறு எதுவுமே ஆட் பண்ணல. அதாவது மல்லித்தூள் வந்து ஒரு hundred gram plus chicken masala வந்து ஒரு hundred gram plus garam masala ஒரு ஃபிஃப்டி கிராம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா.
மிளகாய்த்தூள் வந்து ஒரு டூ ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நல்லா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து சின்ன வெங்காயம் அரைச்சி சேர்த்துறதோ இல்லை ப்ளஸ் வந்து தக்காளி வந்து அரைச்சி சேர்த்துறதோ இல்லைங்க. ஒன்லி ஒன் சிக்கன் மசாலாஸ் வச்சு தான் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரசாரமாக சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். சிம்பிளாக செய்யலாம், பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பட் ஆனால் அந்த கல்லீரல் வேகிறதுக்காக டைம் எடுக்குங்க. அதாவது ஒரு டென் மினிட்ஸாவது எடுக்குங்க. அதனால் நான் வந்து தண்ணி சேர்த்து ஒரு சொம்பு தண்ணி சேர்த்து நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா வேக வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மசாலாஸும் ப்ளஸ் இந்த சி இந்த ஈரல்ஸு இந்த கல்லீரல்லாம் நல்லா மசாலாஸ் ஃப்ரை ஆகணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டை கொடுக்குன்னு சொல்லலாம். இப்போது ஒரு டென் மினிட்ஸ் அதை கொதிக்க விட்டு இந்த ஈ கல்லீரல் எல்லாம் வேக வைக்கலாங்க. ஈரல் வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்லேயே வெந்துடும். பட் கல்லீரல் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. அதாவது ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது கம்பல்சரி வேக வைக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து இந்த கல்லீரல் வந்து வெந்து வரும்னே சொல்லலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணுற மாதிரி தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி சால்ட்டு கரெக்டாக இருக்கா இல்லைன்னு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம ஒரு தாம்பழத்தை வச்சு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதை வந்து இந்த கல்லீரல் நுரையீரல் வந்து பார்த்திங்கன்னா சில்லி போடும்போது ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இந்த சில்லி வந்து நான் உங்களுக்கு இன்னொரு நாளைக்கு நான் இன்னொரு வீடியோவில் நான் போட்டு காமிக்கிறேங்க. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி விட்டு நல்லா கொதித்து நல்லா அந்த கல்லீரல் இந்த ஈரலெல்லாம் வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்பயும் கொஞ்சம் வேகலை தாங்க, இருந்தாலும் இன்னொரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விடலாம். நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம வந்து கிரேவி கிரேவி கன்சிஸ்டன்சி கூட நம்ம வேக வச்சுக்கலாம். பட் நல்லா ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி நல்லா வேக அடிக்கணுங்க. இது ஃப்ரை பண்ணும்போது தான் கிரேவி ஸ்டேஜ் கிடைக்குன்னே சொல்லலாம். நான் வந்து சாதத்துக்கு வைக்கிற மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கேன். ப்ளஸ் லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழையை தூவி சர்வ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ சூப்பராக வெந்து நமக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த ப்ரெக்னன்சி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ப்ளட்டு ஊசி இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் எல்லாம் போடுவாங்க ப்ளட்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு. பட் அந்த மாதிரி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணாமல் நம்ம நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஈரல் ப்ளஸ் அந்த அதுவும் மெயினாக இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்னென்னு சொல்லணும்னா ஆட்டு ஈரல் இருக்குதுங்களா, அது வாங்கிட்டு வந்து நீங்கள் சாப்பிடுங்க. ப்ளட் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகுனே சொல்லலாம். சூப்பரான சிக்கன் கல்லீரல் அண்டு ஈரல் கிரேவி வந்து பார்த்தீங்க. மீண்டும் நாளை சூப்பரான டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். Bye, take care.
போனது ஜாண்டு பட்டத்தில் செடி அருமையாக வந்துட்டு.